நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து பாம் ஸ்குவாட்லேருந்து தப்பிச்சிட்டாரு அப்படி தாங்க சொல்லணும். ஆனால் நம்ம மாயா கிட்ட வந்து வசமாக மாட்டிக்கிறாரு. அது எப்படி என்னென்னு பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து பாம் ஸ்குவாட் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கார்த்தி வந்து தண்ணி டேங்க் மேலே வந்து ஒளிச்சு வச்சிடுறாங்க அந்த மேனேஜர். அதனால் வந்து அந்த இடத்துல வந்து தப்பிச்சிடுறாங்க. பாம் ஸ்குவாடு தேடி வந்தாங்கல்ல, அவங்களும் வந்து சாரி சார், ராங் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க வந்து போயிடுறாங்க. ஆனால் நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மாயாவுக்கு வந்து கன்ஃபார்மாக தெரியும் 303ஆம் நம்பரு அந்த ரூமில் தானே வந்து நம்ம கதிர் வந்து தங்கியிருந்தார். அப்படி இருக்கும்போது எப்படி பாம் ஸ்குவாட்ல வந்து தப்பிச்சிருப்பாங்க? ஒருவேளை அவன் வந்து தேடும்போது எங்கேயோ தப்பிச்சு போயிருக்கணும், ஆனால் இந்த ரூமில் தான் இருக்கான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இவனை இப்போ வெளியில் கொண்டு வரதுக்கு என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு மேலே இருந்தால் சரிப்பட்டு வராது, உடனடியாக வந்து ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே பார்க்காங்க. அங்கனக்குள்ளே பார்த்தா ஒரு மண்ணெண்ணெய் கேன் மாதிரி இருக்குது. அந்த கேன் எடுத்து வாசலில் அந்த அந்த டோர் இருக்கும்ல, அது பக்கத்தில் எல்லா இடத்துலையுமே ஊற்றி விட்டுறாங்க. ஊற்றி விட்டுட்டு அந்த இடத்துல தீயை பொருத்தி வச்சிடுறாங்க. பார்த்தா பயங்கரமாக தீ பற்றி எரிய ஆரம்பிச்சிருது. உடனே கார்த்தி வந்து பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இப்படி டோர் பக்கத்தில் வந்து தீ எரியுது, இப்போ வெளியிலையும் போக முடியாது, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம மாயா இருக்காங்களே, மாயா வந்து டோர்கிட்டே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படினாலும் வந்து நீ வெளியில தானே ஒடியாரணும், உன்னை கையும் களவுமா பிடிக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா மேனேஜர் வந்து வந்துடுறாரு. மேனேஜர் பார்த்தோன்னே மாயா அந்த பக்கம் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து கதவை திறந்து கார்த்தி வந்து தீ காயத்தோட தப்பிச்சு அந்த இடத்துல வந்து ஓடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து பிடிக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. கடைசியில் பார்த்தா கார்த்தி வந்து தப்பிச்சு போயிடுறாரு. சார், கடைசி வரைக்கும் வந்து அவனை பிடிக்க முடியலையே, தப்பிச்சு ஓடிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து உடனடியாக வந்து நம்ம குருவரன் இருக்கார்ல, அவருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சார், அந்த கார்த்தி வந்து இங்கே தான் சார் இருக்கான், ஹோட்டலில் வசமாக மாட்டிக்கிட்டான், ஆனால் என்கிட்ட வந்து இருந்து தப்பிச்சிட்டான், அவனை எப்படியாவது பிடிக்கணும் சார். அவனை வந்து பிடிக்கிறதுக்காக நான் ரூமுக்கு வெளியில் வந்து தீயெல்லாம் பொருத்தி வச்சேன், அவனுக்கு தீ காயமெல்லாம் ஏற்பட்டிருக்கு, உடனடியாக வந்து நீங்கள் போய் எல்லா ஹாஸ்பிட்டலையும் செக் பண்ணுங்கள், அவன் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகிருப்பான், ஏன்னா அவனுக்கு தீக்காயம் பட்டிருக்குல, கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போயிருக்கணும், இப்போ ஏதாவது ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா அவனை வந்து கையும் களவுமாக பிடிச்சிடலாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு குருவரன் வந்து கிளம்புறாங்க. எல்லா ஹாஸ்பிட்டலும் போகிறாங்க. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக போய் அந்த ஃபோட்டோவை காமிச்சு அதுக்கடுத்து அவங்க பேர், இங்கே யாராவது தீக்காயம்பட்டு வந்தாங்களா, இன்றைக்கி யாராவது வந்து அட்மிட் ஆகிருக்காங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சிட்டியில் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்து போய் அங்கே தேட ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தா கடைசியில் எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே அவர் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னடா இங்கே தான் அட்மிட் ஆகிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இல்லையே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ பார்த்தா மாயா வந்து கால் பண்ணுறாங்க குருவரனுக்கு. என்ன சார், கார்த்தி கிடச்சிட்டானா, ஏதாவது ஹாஸ்பிட்டல் தான் சார் அட்மிட் ஆகிருப்பான் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாயா, நானும் போய் எல்லா ஹாஸ்பிட்டலையுமே போய் செக் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் வந்து அவன் எங்கேயுமே அட்மிட் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சார் நீங்கள் நல்லா விசாரிச்சிங்களா? அவன் வேறு ஏதாவது பேரில் கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்குது சார், நீங்கள் பாருங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, என்னால் தெரிஞ்ச வரைக்கும் நான் நல்லா விசாரித்து பார்த்துட்டேன், எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே வந்து அவன் இன்றைக்கி வரலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குருவரன் வந்து சொல்கிறாங்க. சார் எனக்காக வந்து மறுபடியும் போய் ஏதாவது சர்ச் பண்ணி பாருங்கள் சார், கண்டிப்பாக அவன் வந்து தீக்காயம் பட்டிருக்கு, ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பாக போயிருக்கணும் ட்ரீட்மெண்ட்டுக்கு, இந்த டயத்தை தான் சார் அவனை பிடிக்க முடியும், இல்லைனா இங்கேருந்து தப்பிச்சிட்டான்னா அவனை கடைசியில் எங்கே போயும் பிடிக்க முடியாது சார், தயவுசெய்து எனக்காக கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாயா, இதுக்கு மேலே பண்ண முடியாது, நம்ம என்ன சர்ச் பண்ணுறதுக்கு நார்மலான பிளேஸாக 2-3 தடவை போய் சர்ச் பண்ணி தேடி பார்க்குறதுக்கு, அது வந்து ஹாஸ்பிட்டல், அங்கே வந்து அப்படிலாம் பண்ண முடியாது. நம்மக்கிட்ட சரியான ஆதாரம் இருந்தால் கூட நம்ம வந்து அந்த ஆதாரத்தை கொடுத்து எப்படியாவது மூவ் பண்ணி சர்ச் பண்ணலாம். ஆனால் ஆதாரம் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் வந்து அப்படி போய் பண்ணால் அது தப்பாயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம போய் ஏதாவது சர்ச் பண்ணி அங்கே இருக்கிற பேஷண்ட்டு உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சுன்னா அது பெரிய இஷ்யூவில் போய் முடிஞ்சிடும். இதுக்கு மேலே வந்து இதை வந்து தேட முடியாது, வேறு வழி ஏதாவது பிளான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாயா வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அடுத்து விறுவிறுன்னு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே கதிர்கிட்ட வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. அந்த கார்த்தி வந்து என் கண்ணில் இருந்து சிக்கிட்டான், ஆனால் வந்து என் கையிலேருந்து தப்பிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாயா, எனக்கு உடனடியாக கால் பண்ணியிருக்க கூடாதா, நான் வந்திருப்பேன்ல அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நானே வந்து மாறு வேஷம் போட்டு உள்ளே போனேன், நீ வந்தால் வசமாக மாட்டிக்கிடுவோம், அதனால தான் நான் மட்டும் போனேன், கடைசியில் எப்படியோ தப்பிச்சிட்டான், கூடிய சீக்கிரம் வந்து நம்ம கையில் மாட்டாமையா போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.